Chennai பெருநகர வளர்ச்சி குழுமத்தால் பராமரிக்கப்படும் கோயம்பேடு காய்கறி சந்தை கழிவுகளால் நிரம்பி நோய் பரவும் அபாயத்தில் உள்ளது. இதுகுறித்து களத்திலிருந்து நேரலையில் நமது செய்தியாளர் நித்யானந்தன் தரும் கூடுதல் தகவல்களை தற்போது கேட்கலாம். வணக்கம் நித்யானந்தன், முக்கியமான சந்தையாக கோயம்பேடு சந்தை பார்க்கப்படும் சூழலில் அங்கே குப்பை கழிவுகள் அகற்றப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. இது தொடர்பாக மாநகராட்சி நிர்வாகத்திடம் புகார் தெரிவிக்கப்பட்டதா? அவங்க தரப்பிலிருந்து என்ன சொல்றாங்க? கூடுதல் விவரங்கள்.
ஆசியாவில் மிகப்பெரிய சந்தை கோயம்பேடு சந்தை. இங்கு வந்தால் குறைந்த விலையில் காய்கறி, பூ, பழம் உள்ளிட்டவைகளை மொத்தமாகவும் சில்லறையாகவும் வாங்கி செல்லலாம். ஆகவே chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மக்கள் அதிகளவில் இங்கு வாரத்திற்கு அவர்களுக்கு வீடுகளில் விசேஷம் என்றால் இங்கு வந்து பொருட்களை வாங்கி செல்வது வழக்கம். அதே போல தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்களுக்கு இங்கிருந்தான் காய்கறிகள் செல்கிறது. அதே போல வட மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய வெங்காயம், தக்காளி உள்ளிட்ட பொருட்களும் இங்கு வந்ததற்கு பிறகுதான் காய்கறி இங்கிருந்து மற்ற சந்தைகளுக்கு பிரித்து லாரிகள் மூலமாகவும் சிறு வாகனங்கள் மூலமாகவும் கொண்டு செல்லப்படுகிறது. ஆகவே தமிழகத்தினுடைய முக்கிய இடமாக இந்த காய்கறி சந்தை இருக்கிறது. ஆனால் இந்த சந்தை தூய்மையாக இருக்கிறதா என்றால் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான். நம்முடைய ஒளிப்பதிவாளர் டேனி அந்த காட்சிகளை காண்பிப்பார். ஒரு ஆசியாவிலேயே மிகப்பெரிய ஒரு காய்கறி சந்தை என்றாலும் தூய்மையில் மிகப்பெரிய அளவிற்கு அதை பாதுகாக்கவும் பராமரிக்கவும் தவறி இருக்கிறது chennai பெருநகர வளர்ச்சி குழுமம். இந்த பகுதியை பொறுத்தவரை chennai பெருநகர வளர்ச்சி குழுமம் தான் இதற்கான அனைத்து பராமரிப்பு பணிகளையும் செய்ய வேண்டிய இடத்தில் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அதை செய்ய முற்றிலுமாக தவறி ஆங்காங்கே காய்கறிகளுடைய கழிவுகள், அதே போல அதை அகற்றாமல் விடுவது, அதே போல நீண்ட மாதங்களாகவே கீழே இருக்கக்கூடிய அந்த காய்கறிகளுடைய கழிவுகள், மாடுகளுடைய சாணங்கள் என ஒட்டுமொத்தமாக இந்த பகுதி ஒரு விவசாய நிலத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி போன்று இருக்கக்கூடிய ஒரு இடமாக மாறி இருக்கிறது. ஆனால் ஒரு காய்கறி மக்கள் வந்து செல்லக்கூடிய பகுதி இது தூய்மையாக இருக்க வேண்டும் என்ற எந்த விதமான அடிப்படை விவகாரங்களை கூட chennai பெருநகர வளர்ச்சி குழுமம் செய்யாமல் இருக்கிறது. ஆனால் இருந்த போதிலும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமாக நாம் கூற வேண்டும் என்றால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கடைகளிலிருந்து இந்த chennai பெருநகர வளர்ச்சி குழுமம் மொத்தமாக அவர்களுக்கு பராமரிப்புக்காக மாதம் மாதம் பணம் வசூலிக்கப்படுகிறது. ஆனால் அந்த வசூலிக்கக்கூடிய அந்த பணத்தை மீண்டும் இந்த பராமரிப்பிற்காக செலவு செய்தாலே மிகப்பெரிய அளவிற்கான இந்த சுத்தம் என்பது இந்த பகுதியில் இருக்கும். ஆனால் இந்த பராமரிப்பு பணிகளுக்காக இவர்கள் மிகப்பெரிய அளவில் செலவு செய்யாமலும் அதே போல இதை தூய்மையாக பாதுகாக்க வேண்டிய எண்ணம் இந்த அதிகாரிகளுக்கு இல்லாத போனதன் விவகாரமாக இந்த பகுதி என்பது கழிவுநீர் தேங்கி சாக்கடை போல தேங்கி இருக்கக்கூடிய அந்த காட்சிகளும், இதனை விலங்குகள் அங்கு இருக்கக்கூடிய அந்த கழிவுகளை தின்பதும், விலங்குகளால் மக்களுக்கு பாதிப்பு, வரக்கூடிய வணிகர்கள், அதே போல காய்கறி வாங்கக்கூடிய பொதுமக்களுக்கு பாதிப்பு என ஒட்டுமொத்தமாக இந்த காய்கறி சந்தையே பாதிப்புக்கு உள்ளாயிருக்கிறது என்று கூறலாம். அந்த வகையில் நாம் நேரடியாக சென்று இந்த களத்திற்கு காட்டலாம் என்று பார்க்கிறோம். இந்த பகுதியில் நடந்து செல்ல முடியாத அளவிற்கு நாம் காண்பிக்கக்கூடிய காட்சி என்பது சிறிய ஒரு பகுதிதான். ஆனால் இந்த பகுதியில் ஒட்டுமொத்தமாக கழிவு நீர்கள் தேங்கி இருப்பதும், அது மட்டும் இல்லாமல் காய்கறி சந்தை முழுவதும் இருக்கக்கூடிய பகுதியில் கழிவுகளால், அதாவது மது பாட்டில்கள், அதே போல குப்பைகளால், பாலித்தீன் கவர்கள், பிளாஸ்டிக் கவர்களால் சூழ்ந்து கழிவு துர்நாற்றம் வீசக்கூடிய அளவிற்கான இந்த பகுதி என்பது மாறி இருக்கிறது.
அதனை தான் தற்போது நம்முடைய ஒளிப்பதிவாளர் டேனி நமக்கு அந்த காட்சிகளை நேரடியாக காண்பித்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த கழிவுகளை உண்ணக்கூடிய மாடுகளுக்கும் பாதிப்பு ஏற்படும். அதே போல சுற்றி திரியக்கூடிய மாடுகளை Chennai மாநகராட்சி பிடிக்கிறோம் என்று தொடர்ச்சியாக கூறி வருகிறார்கள். அதற்காக நாங்கள் நிதி ஒதுக்குகிறோம், அதற்காக தனியாக ஆட்களை போட்டிருக்கிறோம் என்றெல்லாம் பலமுறை மாமன்ற கூட்டங்களில் கூறுகிறார்கள். ஆனால் இந்த பகுதியில் நின்று நேரலை கூட கொடுக்க முடியாத அளவிற்கு தான், துர்நாற்றம் வீசக்கூடிய அளவிற்கு தான் இந்த பகுதி என்பது இருந்து வருகிறது. தொடர்ச்சியாக வணிகர்களை பொறுத்தவரை இந்த பகுதியை தூய்மையாக வைப்பதற்கு பெருநகர Chennai மாநகராட்சி இதன் நடவடிக்கை, அந்த குழுமம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போல மாநகராட்சியை பொறுத்தவரை மாடுகளை பிடிப்பது மாநகராட்சி கையில் இருக்கிறது. ஆகவே இந்த மாடுகளை முறையாக மாடுகளை பிடித்து செல்ல வேண்டும் என்பது மாநகராட்சிக்கு வைக்கக்கூடிய மிகப்பெரிய கோரிக்கையாக இருக்கிறது. ஆனால் அந்த கோரிக்கைகளை துச்சமாக மதித்து மாடுகளை பிடித்தோம் என்று கணக்கு காண்பிக்கிறார்கள். ஆனால் மாடுகள் உண்மையாக பிடிக்கப்படுகிறதா? அதே நேரத்தில் மாடுகளுடைய உரிமையாளர்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டாலும் அது குறைந்த தொகையில் இருப்பதன் காரணமாக அவர்களுக்கு மீண்டும் அது குறித்தான விழிப்புணர்வு இல்லாததால் மாடுகளை இங்கே மீண்டும் மீண்டும் வெளி சந்தைகளில் சுற்றி திரியக்கூடிய அளவிற்கும் வரக்கூடிய காய்கறி வாங்குபவர்களை இடிப்பவர்களுக்குரிய ஒரு சூழலுக்கும் தான் இந்த இடம் என்பது மாறி இருக்கக்கூடிய சூழலில் தொடர்ச்சியாகவே கோயம்பேடு சந்தை என்பது மாறி இருக்கிறது. ஆகவே கோயம்பேடு சந்தையை தூய்மையாக வைக்க வேண்டும் என்பது அனைவருடைய எண்ணமாக இருந்தாலும் அரசு நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே அதற்கான முழு விவகாரமும் செய்ய முடியும். அரசு இதற்கு முழுமையாக கிட்டத்தட்ட பல ஏக்கர் கணக்கில் இருக்கக்கூடிய பகுதியை அரசு தூய்மையாக வைத்திருக்க வேண்டும் என்று அரசு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறோம் என்று கூறினாலும் அரசு தான் செய்ய வேண்டிய பணி. ஆகவே அரசு அந்த பணியை செய்ய தவறியதன் விளைவாக தான் இவ்வளவு அசுத்தமும் துர்நாற்றமும் வீசக்கூடிய பகுதியாக இந்த காய்கறி சந்தை என்பது மாறி இருக்கிறது. ஆகவே தொடர்ச்சியாக இந்த நேரத்தில் நம்மிடையே பேசுவதற்காக கோயம்பேடு அண்ணா பொதுநல சங்கத்துடைய செயலாளர் செந்தில்குமார் இணைந்திருக்கிறார். கேட்கலாம், இந்த பகுதியில் என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கு, அரசு உடனடியாக என்ன செய்யணும்னு எதிர்பார்க்கிறீங்க?
அதாவது டிராஃபிக் வந்து இடைஞ்சலாக இருக்குது ரொம்ப. இந்த 7 to 14 number வந்து கேட்டுகளில் வந்து வண்டி வந்து காலையில் வந்து டயத்துக்கு வந்து விற்பனைக்கு வர முடியல. அதனால் வந்து வர்ற வண்டிகள்லாம் வந்து லேட்டாக வருது. லேட்டாக வர்றதுனால வியாபாரம் பாதிக்குது. அதுக்கு வந்து உடனடியாக ஒரு தீர்வு காணணும். அதே மாதிரி மாடுகளின் அட்டுழியம் வந்து ரொம்ப ஓவராக இருக்குது. அதாவது Chennai மாநகராட்சி வந்து இதை வந்து கண்டுக்கிறதே இல்லை. கிட்டத்தட்ட இங்கே ஒரு 200 மாடு கிட்ட வந்து இங்கே நம்ம வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே வந்து அது மாடுகள் வந்து என்ன பண்ணுதுங்க, காய்கறிகளை வந்து நாசப்படுத்துறது செய்யறது, இந்த மாதிரி விஷயம், இந்த மாதிரி இதெல்லாம் நிறையா நடக்குது. மாடு வந்து மாட்டு கடைகளுக்குள்ளேயே வந்து ரொம்ப அட்டுழியம் வந்து நிறையா நடக்குது.
பொதுமக்களை இடிக்க போறது இதெல்லாம்
பொதுமக்களும் இதனால அச்சப்படுறாங்க. பொதுமக்களும் அச்சப்படுறாங்க. பொதுமக்களும் இடிக்குது. அது வாட்டுக்கு மாடு போகும்போது வர்ற வழியில் எந்த யார் வந்தாலும் அது வந்து அதுக்கு யார் கூலி தொழிலாளர்கள் வந்தாலும் சரி, மூடை தூக்கிட்டு வந்தாலும் சரி, வியாபாரிகள் அங்கே வந்தாலும் சரி, யார் வந்தாலும் சரி, அது பாட்டுக்கு முட்டிட்டு தள்ளி போயிட்டே இருக்கு. இதனால வந்து ரொம்ப வந்து ஒரு அச்சத்தோட தான் நாங்கள் வியாபாரம் பண்ற சூழ்நிலையில இருக்கு. கழிப்பறையெல்லாம் வந்து இப்போ வந்து என்னன்னா ஃப்ரீ டாய்லெட் வந்து அலௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ரீ டாய்லெட் அலௌன்ஸ் பண்ணதுலேருந்து என்னன்னா மார்க்கெட்டில் மொத்தம் 78-80 டாய்லெட் இருக்கு. இதில் வந்து குறைஞ்ச வந்து இப்போ இயங்கி கொண்டிருக்கிறது வந்து 40 தான் இயங்கி கொண்டிருக்குது. 40 வந்து வேலைப்பாடுகள் நடந்து கொண்டிருக்கு. அதனால வந்து வியாபாரிகளுக்கும் கூலி தொழிலாளர்களுக்கும் வந்து கொஞ்சம் வந்து ரொம்ப சிரமமாக இருக்கு. இது வந்து சரி செய்யறதுக்கு உண்டான வேலைகளை பார்த்துக்கிருக்காங்க. இப்போ இந்த ஃப்ரீ டாய்லெட் அலௌன்ஸ் பண்ணி ஒரு 4-5 மாதம் ஆச்சு. அப்போ இருந்து இப்போ அது வந்து சில பகுதியெல்லாம் வந்து இந்த சுத்தம் இல்லாமல் இருக்க பகுதிகளை வந்து கம்ப்ளீட்டாக இடித்து அதை வந்து வேலைப்பாடுகள் நடந்து கொண்டு இருக்கிறது.
சுத்தமா இருக்கு அந்த பகுதியெல்லாம்.
அது எப்படியும் ஒரு 3 மாதம் 4 மாதம் ஆகும். அது வரைக்கும்
அரசுக்கு என்ன கோரிக்கை? இந்த பகுதி வந்து முழுமையா வந்து தூய்மை இல்லாத ஒரு பகுதியா நம்மளால பார்க்க முடியுது. இந்த பகுதி அரசு இந்த பகுதியில் எத்தனை நாளைக்கு ஒரு முறை வந்து இதெல்லாம் இந்த கழிவுகளை அகற்றுறாங்க? இன்னைக்கு ஏன் இப்படி இருக்கு?
இல்லை வந்து இது வந்து காலையில் வந்து வியாபாரம் பண்ணிக்கிறதுனால அந்த குப்பையெல்லாம் வர்றது காலையில் வரும். இப்போ 12 மணி வரைக்கும் மார்க்கெட்டுக்குள்ளே வந்து வண்டிகள்லாம் நிற்கிறதுக்கு இது பண்ணியிருக்காங்க. 12 மணிக்கு மேலே வந்து வண்டிகள்லாம் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக எல்லா வண்டிகளும் வெளியே
இதை எடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா அந்த குப்பையெல்லாம்?
அதான் எடுத்துடுறாங்க. அதாவது 12 மணிக்கு மேலே அந்த வண்டியெல்லாம் வெளியே போன விட்டு எல்லாமே கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணுறாங்க. அது இல்லாமல் வந்து சில அறிவுறுத்தலும் சொல்லியிருக்காங்க. அதாவது கடைக்கு முன்னால் வந்து குப்பை கொட்டக்கூடாது, செய்யக்கூடாது அப்படின்னு விவசாய அதாவது வியாபாரிகள்கிட்ட சொல்லியிருக்காங்க. கடைக்கு பின்பகுதியில் வைங்க, நாங்கள் வந்து எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அதனால வந்து அன்னன்னைக்கு வாரிடுறாங்க. இது இந்த மழை டைம்களில் தான் அதாவது வாரிடுறாங்க. வாரினாலும் கூட கொஞ்சம் துர்நாற்றம் அடிக்குது, இது பண்ணுது. அதுக்கு வந்து கொஞ்சம் அந்த கொசு மருந்து இதெல்லாம் அடிச்சு கொடுத்தா நல்லாயிருக்கும். அந்த இது பண்ணால் நல்லாயிருக்கும். அப்புறம் டாய்லெட்டை வந்து கொஞ்சம் மிக விரைவில் சீக்கிரமாக முடிச்சு கொடுத்தா வந்து அதே மாதிரி இபியில் வந்து என்னன்னா 1996 வந்து மார்க்கெட் துவங்கப்பட்டது. 1996 துவங்கப்பட்ட இது வந்து இப்போ வரைக்கும் வந்து அதே பாக்ஸ் தான் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து பாக்ஸ்களை வந்து மாற்றி கொடுக்கணும். வயர்கள்லாம் தொங்கிக்கிட்டு செஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால என்ன பண்ணா இப்போ வந்து சாதாரண காலங்களில் வந்து அது நமக்கு வந்து எந்த ஒரு அச்சத்தையும் ஏற்படுத்தலை. மழைக்காலங்களில் வந்து அந்த வயர்கள்லாம் தொங்கிக்கிட்டு இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா உயிர் சேதம் எதுவும் ஏற்படுமோங்கிற பயம் இருக்கு. நாங்கள் பல தடவை ஏஐட்ட இங்கே இருக்க ஏஐட்ட வந்து பல தடவை மனுக்கள் கொடுத்துட்டோம். அவங்க வந்து சரி வர அது வந்து இந்த பண்ணித்தரோம் கேட்டால் வந்து எங்களுக்கு அரசுல வந்து ஆட்கள் கம்மியாக இருக்காங்க அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி இரவு நேரங்களில் வியாபார நேரங்களில் வந்து கரண்ட் கட்டாயிருது. அதுக்கு நாங்கள் ஃபோன் செஞ்சால் கூட வந்து ஒரு ஃபோன் எடுத்து யாரும் பதில் சொல்றது கிடையாது, இது பண்ணுறது கிடையாது. வந்து அந்த இதை வந்து உடனே பார்க்கறது கிடையாது. இங்கே நடக்கிற வியாபாரம் வந்து 3 மணி நேரம் 4 மணி நேரம் வியாபாரம் தான் காலையில் நடக்கிறது. அந்த டைமில் கரண்ட் இல்லைன்னா சுத்தமாக வந்து வியாபாரம் ரொம்ப பாதிக்கப்படுது. எடுத்த சரக்குகள் விற்க முடியாமல் வந்து ரொம்ப வியாபாரிகள் வந்து ரொம்ப அச்சப்படுறாங்க, இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து மீட்டர் பாக்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக வந்து எங்களுக்கு வந்து புதுசாக மாற்றி கொடுத்து வயர்கள்லாம் கீழே தொங்காத அளவுக்கு சரி செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி அரசுக்கும் எம்எம்சி நிர்வாகத்துக்கும் இபிக்கும் நாங்கள் வந்து தெரியப்படுத்திக்கிறோம். எங்கள் சங்கத்து மூலியமாக தெரியப்படுத்திக்கிறோம்.
நாம் பார்த்திருக்கலாம் பல்வேறு பிரச்சனைகள். அதாவது இங்கு கழிவுகள் தேங்கி இருப்பது மட்டும் பிரச்சனை அல்ல, கழிவறை பயன்படுத்துவதிலும் பிரச்சனை இருக்கிறது. மின்சார ஒயர்கள் ஆங்காங்கே தொங்கி கிடக்கிறது. இதையெல்லாம் செய்து கொடுக்க வேண்டும், சரி செய்து கொடுக்க வேண்டும் என்று வியாபாரிகள் சங்கத்தினுடைய செயலாளர் கூறுகிறார்கள். ஆனால் மறுபுறத்தில் நாம் பார்க்கலாம், அந்த காட்சி முழுவதும் தொழிலாளர்கள் வரக்கூடிய பகுதி, நடக்கக்கூடிய பகுதி இவ்வாறாக தான் இருந்திருக்கிறது. என்னதான் தொழிலாளர்கள் தனியாக அவர்களுக்கான ஒரு பகுதியில் குப்பைகளை கொட்ட வேண்டும் என்று அரசாங்கம் அறிவுறுத்தியிருந்தாலும் குப்பைகளை கொட்ட வேண்டிய பகுதியில் கொட்டாமல் அவர்கள் முன்பகுதியில் கொட்டுகிறார்கள் என்று தொழிற்சங்க நிர்வாகி பேசிய பொழுது கூறியிருக்கிறார். ஆகவே ஒருபுறம் இதற்கான கடமை என்பது காய்கறி வியாபாரம் செய்பவர்களுக்கும் இருக்கிறது என்று சங்கங்கள் வலியுறுத்துகிறது. ஆனால் மறுபுறத்தில் என்னதான் சங்கங்களுக்கு வலியுறுத்தியிருந்தாலும் காய்கறி சுமை தூக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு உள்ளிட்டவர்களுக்கு பங்களிப்பு இருந்தாலும் வியாபாரிகளுக்கு பங்களிப்பு இருந்தாலும் அரசு அதை முறையாக கவனிக்க வேண்டும். அரசு அதற்கான நடவடிக்கை எடுக்கும் பட்சத்தில் தான் தூய்மையை பராமரிக்க வேண்டும். ஒரு தூய்மையாக ஒரு பகுதி இருந்தால்தான் நோய் பரவாமல் இருக்கும். எந்த இடத்தில் தூய்மை இல்லாமல் இருக்கிறதோ அங்கு நோய் பரவும். இது அனைவரும் தெரிந்த விவகாரம். ஆகவே அரசாங்கம் இதில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் அனைவருடைய மிக முக்கியமான கோரிக்கையாகவும் இருக்கிறது. இந்த கோயம்பேடு சந்தைக்கு வரக்கூடிய பொதுமக்கள் மட்டுமல்லாமல் வியாபாரிகளுடைய கோரிக்கையாகவும் அதுவாக இருந்து வருகிறது.
நித்யானந்தா, தற்போது அங்கு பெண் வியாபாரிகளுக்கென்று தனி கழிப்பறை இல்லை என்றும் ஆண்கள் உபயோகப்படுத்தக்கூடிய கழிப்பறை தான் பெண் வியாபாரிகளும் பயன்படுத்துவதாகவும் ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. இது குறித்து அங்குள்ள பெண் வியாபாரிகள் என்ன சொல்றாங்க?
பெண் வியாபாரிகளை பொறுத்தவரை கழிவறையை நாங்கள் பயன்படுத்துவது என்பது ஒரு இலகுவான ஒரு விவகாரமாக இல்லை கோயம்பேடு சந்தையை பொறுத்தவரை என்றுதான் அவர்கள் கூறக்கூடிய கருத்தாக இருக்கிறது. பேட்டி அளிப்பதற்கு தயாராக இல்லை என்றால் பெண்கள் கழிவறை என்ற விவகாரத்தில் நாங்கள் பேச முன்வருவதற்கு கூச்சமாக இருக்கிறது என்று அவர்களே கூறியிருக்கிறார்கள். அதன் காரணமாக நம்மிடம் கூறவில்லை. ஆனால் எங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்துங்கள் என்று அவர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். கழிவறை பெண்களுக்கென தனி கழிவறைகள் ஏற்படுத்த வேண்டும். இருக்கக்கூடிய அந்த கழிவறைகளை முறையாக பராமரிக்க வேண்டும். தூய்மையாக இருக்க வேண்டும். அதாவது கழிவறை இருக்கிறது, ஆனால் அது தூய்மையாக இருக்கிறதா என்ற ஒரு கேள்விதான் இந்த நேரத்தில் எழுகிறது. அவர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கையும் அதுதான் இருக்கிறது. ஒரு பொருள் இருக்கிறது, ஆனால் அந்த பொருள் பயன்படுத்தக்கூடியதாக இருக்கிறதா என்றால் இல்லை. அந்த வகையில் தான் இந்த கழிவறைகளும் இருக்கிறது. ஆகவே கழிவறை பிரச்சனையை Chennai மாநகராட்சியை பொறுத்தவரை பொது இடங்களில் இருக்கக்கூடிய கழிவறைகளை இலவசமாக டெண்டர் விட்டிருக்கிறார்கள். அதாவது 3 ரூபாய்க்கு ஒரு முறை கழுவக்கூடிய கழிவறையை 100 ரூபாய்க்கு மேலாக கழுவுவதற்கான டெண்டர் எல்லாம் விடப்பட்டு டெண்டரில் கழிவறைக்கு விடப்பட்ட டெண்டர் முறைகேடெல்லாம் அம்பலமானதெல்லாம் Chennai மாநகராட்சியில் இந்த ஆட்சியில் இருக்கிறது. ஆகவே அது ஒரு புறம் இருக்க, மறுபுறத்தில் மக்கள் பயன்படுத்தக்கூடிய அத்தியாவசிய தேவை என்பது கழிவறை. அந்த கழிவறையை முறையாக பராமரிக்க வேண்டும் என்பதுதான் அந்த பெண்களுடைய கோரிக்கையாகவும் இருந்து வருகிறது.
நேரடி தகவல்களுக்கு நன்றி நித்யானந்தா.